தாம்பரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு தேமுதிக சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள் இன்று தாம்பரத்தில் தேமுதிக சார்பில் அனுசரிக்கப்பட்டது. தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி தேமுதிக சார்பில் பகுதி செயலாளர் மார்க்கெட் ஞானபால் தலைமை வகித்தார். பகுதி பொருளாளர் ஜார்ஜ் முன்னிலையில் டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாளை முன்னிட்டு தாம்பரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு செங்கல்பட்டு மாவட்ட துணை செயலாளரும் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான மா செழியன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அப்போது தெற்கு பகுதி செயலாளர் கேட் எம் தர்மா, மத்திய பகுதி செயலாளர் என் ஆர் ஆனந்த், மேற்கு பகுதி நிர்வாகிகள் பழனிவேல், அறுபது வட்ட செயலாளர்கள் ராகவன் மற்றும் நிர்வாகிகள் ஏழுமலை சதீஷ், வட்ட செயலாளர்கள் காந்தி யூனக் ரமேஷ் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
நினைவு நாளை முன்னிட்டு தாம்பரம் மாநகரம் சார்பாக அவர்களுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்திலே டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அதாவது வரலாற்றை திருப்பி சொல்ல மாட்டேன்றாங்க. அவர் வந்து தன்னுடைய அமைச்சர் பதவியே வந்து ராஜினாமா பண்ண எதற்காகனா எம்பிசி பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்கு எம்பி மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டி அந்த அதற்காக தான் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சாங்க. ஆனா சில பேர் அவர் சாதிய தலைவரா சொல்றாங்க. அவர் எல்லாருக்கும் பொதுவான தலைவர். பெண்கள் உரிமை, இடஒதுக்கீடு எல்லாத்தையும் அந்த அரசியல் சாசனத்தை, அதாவது சொல்றோம் இந்தியாவின் வேதம் என்று சொல்லக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்திய அரசியல் சாசனம், அதை எழுதியவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், தேமுதிக சார்பாக வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தேமுதிக
வீர வணக்கம், வீர வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வீர வணக்கம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வீர வணக்கம்.